Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். LCU-வை ஓரம்கட்ட வருகிறது NCU. ஜெயிலருடன் இணைகிறார் Kolamavu Kokila. நெல்சனின் வேற மாதிரி சம்பவம். நெல்சன் இயக்கத்தில் வெளியாகிய ஜெயிலர் திரைப்படம் பிரம்மாண்டமான வெற்றி பெற்ற நிலையில் தற்பொழுது அதன் இரண்டாம் பாகம் குறித்த அப்டேட் வெளியாகியுள்ளது. சின்ன திரையிலிருந்து சினிமாவிற்கு வந்து சாதித்த நடிகர் நடிகைகள் ஏராளமானோர் இருந்தாலும் இயக்குனர் வெகு சிலரே. அதில் முதல் முறையாக சின்ன திரையிலிருந்து வந்தாலும் சினிமாவில் சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டியவர் நெல்சன். இவர் விஜய் டிவியில் ஜோடி, சூப்பர் சிங்கர், பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகளை டைரக்ட் செய்து வந்த நிலையில் சிம்புவின் வேட்டை மன்னன் மூலம் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தார். வேட்டை மன்னன் டிராப் ஆனதும் மீண்டும் சின்னத்திரைக்கே சென்ற நெல்சன் சுமார் 8 ஆண்டுகள் கடின உழைப்புக்கு பின்னர் சினிமாவில் மீண்டும் காலடி எடுத்து வைத்தார். முதல் முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து அவருக்கு கிடைத்த பரிசுதான் Kolamavu Kokila. Nayanthara வை கதையின் நாயகியாக வைத்து அவர் இயக்கிய முதல் படமான இது விமர்சன ரீதியாக மட்டுமின்றி வசூல் ரீதியாகவும் அமோக வரவேற்பை பெற்றது. Kolamavu Kokila வெற்றிக்கு பின்னர் 100 கோடி வசூல் சாதனை நிகழ்த்திய டாக்டர் படத்தை இயக்கிய நெல்சன் அடுத்ததாக விஜயுடன் இணைந்து பணியாற்றிய பீஸ்ட் படம் தோல்வியடைந்தது. அந்த தோல்விக்கு பின்னர் கடுமையாக ட்ரோல்களை சந்தித்த நெல்சன் அதற்கெல்லாம் தன்னுடைய ஜெயிலர் படத்தின் மூலம் தரமான பதிலடி கொடுத்தார். சூப்பர் ஸ்டாரை வைத்து செம்ம மாசாக அவர் இயக்கிய இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் 650 கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்தது. ஜெயிலர் படத்தின் வெற்றிக்கு பின்னர் அடுத்ததாக Kolamavu Kokila படத்தின் இரண்டாம் பாகத்தை நெல்சன் இயக்க உள்ளதாக கூறப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது அப்படியே ரூட்டை மாற்றி ஜெயிலர் பக்கமே திரும்பியிருக்கிறார் நெல்சன். தற்பொழுது ஜெயிலர் இரண்டாம் பாகத்திற்கான ஸ்கிரிப்ட் தயார் செய்யும் வேலைகளில் அவர் பிஸியாக இறங்கியிருக்கிறாராம். மேலும் இப்படத்தில் தன்னுடைய Kolamavu Kokila படத்தின் நாயகி Nayanthara வையும் நடிக்க வைக்க திட்டமிட்டுள்ளாராம். லோகேஷ் கனகராஜின் LCU-வை போல நெல்சன் NCU கான்செப்டை கையில் எடுத்திருப்பதாகவும் கோலிவுட்டில் ஒரு பேச்சு அடிபடுகின்றது. Kolamavu Kokila படம் போதைப் பொருள் கடத்தலை மையமாக வைத்தும் ஜெயிலர் சிலை கடத்தலை மையமாக வைத்தும் எடுத்திருந்த நெல்சன் அவை இரண்டையும் இணைத்து ஜெயிலர் 2வில் வேறு மாதிரி சம்பவம் செய்ய காத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீண்டும் அடுத்த செய்திகளை சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.